அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த விளக்கு இருந்துட்டாலே நமக்கு அந்த காமாட்சி அம்மனே நம்ம வீட்டில் இருந்தது போல அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் தினந்தோறும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தீராத கடன் பிரச்சனை கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எப்படிப்பட்ட விளக்குகளோ பூஜையோ வழிபாடோ இருந்தாலும் குறிப்பிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடுவது போல வராது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் காமாட்சி விளக்கை வீட்டில் ஏற்றும் போது மங்களத்தை உண்டாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும், குறிப்பாக கடன் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இப்படிப்பட்ட இந்த தீபத்தை ஏற்றும்போது காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னும் இருக்குது. நாம் எப்படி நாம் இந்த தீபத்தை சரியான முறையில் ஏற்றும்போது செல்வ வளம் பெருகி மன நிம்மதியோடு பிரச்சனைகள் தீருதோ, அதே போல் நாம் சரியான முறை தவறி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் நமக்கு எதிர்மறையான விளைவுகளும் மனக்குழப்பம் ஏற்படலாம், நாம் மன சங்கடத்துக்கு உள்ளாகும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் எப்படியெல்லாம் ஏற்றணும், எப்படியெல்லாம் செய்யவே கூடாது, இவையெல்லாம் ஏன் நாம் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெளிவான முறையில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லப்படாத கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த விஷயத்த நீங்கள் இது மாதிரி சொல்லியிருக்கலாம், இந்த வீடியோவில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற தகவல்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதிர்மறையாகவே நடக்குது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போது கண்டிப்பாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அவர்கள் சரியான முறையில் உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இது போன்ற விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையாகவே இருக்கும். நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குதாங்க செய்யுது. பிரச்சனை தீராமல் அவதிப்படுறவங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாகத்தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவதை பற்றி சொல்கிறாங்க. இந்த வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து நாம் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். குறிப்பாக கடன் சுமை உள்ளவங்க கடன் தீர வேண்டும் அப்படின்னு இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்லது நடக்கும். குறிப்பிட்டு நாம் இந்த காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறையில் ஒரு சில விஷயங்கள் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது இந்த விளக்கை நம்ம தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு நாம் இந்த விளக்கை ஏற்றுவது நல்லது. அதன் பிறகு இந்த கோலத்தின் மேலே ஒரு சிறிய தட்டை வைத்து அந்த தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கலாம். அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த விளக்குக்கு முன்பாக நம்ம அமர்ந்து நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் குறைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மன் விளக்கையும் நாம் மனதார காமாட்சி அம்மனையும் பத்து நிமிடங்கள் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்யலாம். அதன் பிறகு விளக்கை கையெடுத்து வணங்கிவிட்டு ஊதுவத்தி காண்பித்து நம்மளுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. உலக மக்களுடைய நன்மைக்காக தவம் இருந்தவர் தான் காமாட்சி அம்மன். அவர் தவம் இருந்த வேளையில சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடக்கும். இந்த காரணமாகத்தான் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வ வழிபாடுகளையும் நாம் மேற்கொண்டதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு பூஜைக்கு உரிய நாம் பூஜைக்கு உரிய நேரம் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்பு, அதாவது காலை ஆறு மணிக்கு முன்பு நம்மளுடைய வீட்டில் நிறைவு செய்திருக்க வேண்டும். கடன் பிரச்சனை என்று நாம் மட்டும் இல்லாமல் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அவையெல்லாம் வைத்து நம்ம வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறும் என்பதுதான் நம்பிக்கை. அந்த வகையில் நாம் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சரி, இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம ஏற்றும் போது ஒரு சில தவறுகளை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த அம்மன் இந்த காமாட்சி விளக்கை நம்ம எப்போதுமே சுத்தமாகவே வச்சுக்கணுங்க. கரிப்படிந்து இருக்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறானது என்றும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுடைய விளக்கை நம்ம ஏற்றோம் அப்படின்னா நேரடியாக தரையில் படும்படி வைக்கக்கூடாது. கீழே ஒரு தாம்பூல தட்டு வைத்து வழிபாடு செய்யலாம். நாம் வைக்கக்கூடிய இந்த தாம்பூல தட்டு விளக்கை விளக்கை விட பெரியதாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். விளக்கை விட சிறிய அளவில் தாம்பூலத்தட்டு வைத்து ஏற்றக்கூடாது. விளக்கினுடைய அடிபாகம் சரியாக தாம்பூலத்தட்டில் அழுத்தமாக பதிந்து இருக்கணும். தாம்பூலத்தில் வைத்த காமாட்சி அம்மன் விளக்கு ஆடிக்கொண்டிருக்க கூடாது. திரி போடக்கூடிய இடத்தில் மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்கிறது நல்லது. அங்கே நம்ம வைக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமம் கருகி போகுமாறு விளக்கு ஏற்றக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை சரியான முறையில் நாம் காமாட்சி அம்மன் விளக்கில் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் செய்யும்போது சகல நன்மைகளும் நம்மை வந்து அடையும் என்பது தான் உறுதி. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. முன்பக்கம் வைப்பது போல பின்பக்கமும் பொட்டு வைக்கிறது தாங்க நல்லது. நீங்களும் இதையே கடைபிடிங்க, கண்டிப்பாக நன்மையே நடக்கும். அதே போல் திரி போடும் பொழுது சற்று தூக்கியபடி மஞ்சள் குங்குமம் இவையெல்லாம் வைத்த அந்த இடத்தை விட்டு இடைவெளி இருக்கும்படி நாம் எண்ணெயை தோய்த்து திரித்து தீபம் ஏற்றினா தீபச்சுடர் அழகாக எரியும். தாம்பூலத்தட்டில் வைக்கப்படக்கூடிய பொட்டினுடைய எண்ணிக்கை ஐந்தாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கணும். நாம் வைக்க போவது விளக்கு அல்ல, சாட்சாத் அந்த காமாட்சி அம்மனையே அமர்த்த போகிறோம் என்று அர்த்தப்படுகிறது. அதே போல அதற்கு ஏற்றாற் போல அலங்கரிப்பது சகல சௌபாகியங்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பதற்கு முன்பு அதற்கு அடியில ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வைக்கலாம். அதன் சிங்கமுகமும் மேற்புறம் தெரியும்படி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இதனை மாற்ற வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. பிறகு விளக்கை அமர்த்தி தீபத்தை ஏற்றுவது நல்லது. அமர்த்தி அப்படின்னா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது விளக்கை அமைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விளக்கை சமாதானப்படுத்தி அமர்த்தி இப்படிலாம் சொல்கிறது தான் நல்லது. அந்த தீபத்தை தீபச்சுடரை சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீபம் நம்ம எரிஞ்சிட்ருக்கு, வீட்டை விட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுட்டு போகக்கூடாதுங்க. அந்த தீபச்சுடர் வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், ஒரு பூவை எடுத்து அந்த தீபச்சுடர் மேலே வைத்து அதை அமர்த்தணும். முத்து போல தீபம் எரியும் போது நம்மளுடைய வாழ்வும் அது போலவே மலரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தீப சுடரை பந்தம் போல எரிய விடாம பார்த்து கொள்றது நல்லதுங்க. ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் பொழுதும் கட்டாயமா புதிய திரியை பயன்படுத்துவது தான் நல்லது. திரி நன்றாக இருக்குது என்பதற்காக அதே திரியை பயன்படுத்தக்கூடாது. இந்த வகையில காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றினா நிச்சயமா மகாலட்சுமியினுடைய மனம் குளிரும். நாம வேண்டிய வரம் எல்லாம் அப்படியே சற்றும் யோசிக்காம வாரி வழங்கி விடுவாள் அந்த காமாட்சி அம்மன் அப்படின்னே சொல்லலாம். எனவே மகாலட்சுமியினுடைய அருளை பெற காமாட்சி அம்மன் விளக்கை நாம இது போல ஏற்றி வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு நாம இந்த தீபம் ஏற்றும் போது ஒரு நாணயத்தை போட்டு ஏற்றுவது நல்லது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் பொதுவாகவே இந்த தீபத்தை ஏற்றும்போது ஒரு நாணயத்தையும் காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். ஐந்து ரூபாய் நாணயத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் கிடைத்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் காமா ஏற்றும் போது காமாட்சி அம்மன் விளக்கில் தங்க நிறத்தில் இருக்கும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை போடலாம். சில பேர் ஒரு ரூபாய் நாணயத்தை கூட காமாட்சி அம்மன் விளக்கில் போடுவாங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நாணயம் கிடைத்தா ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் தீபம் ஏற்றும் போது அம்மன் விளக்கில் தங்கத்தில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து ரூபாய் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த இப்படி நாம் ஏற்றும் போது அது நமக்கு ஒரு சிறிய அளவில் இருந்தால் கூட தங்கத்தை கூட ஒரு சிலர் நாணயமாக அந்த தீபத்தில் போட்டு ஏற்றுவதையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இப்படி நாம் செய்யும்போது பண கஷ்டம், மன கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய தொடங்கும். நம்மளுடைய வாழ்க்கை காலப்போக்கில் தங்கம் போல மின்ன தொடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தீபம் ஏற்றுவது பற்றிய நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.